ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்துருவாங்க ஆமினா மேடம்.
அவ்வளோதான் பாருங்க. ஆமாம்.
மார்க்கெட்டு மைதானத்துக்கு போதும் போச்சு.
இந்த ஃபென்ஸ் வரைக்கும் சேஃப்னு போட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் போகக்கூடாது. கேட்டே வச்சுருந்தாலும் அங்கே போகக்கூடாது. அதெல்லாம் ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும்தான். ஏன்னா உங்களுக்கு கண்ணு முன்னாடியே கட்டுறாங்க பாருங்கள், பைசன்ஸ்லாம் நிற்கிது தள்ளி. இந்த ICAR agri eco tourism SRRC Mannavanur பார்த்துக்கோங்க எல்லாத்தையும். வரும்போது தயவு செஞ்சு ஷூ போட்டு வந்துடுங்க, ஸ்லிப்பர்ஸ் மட்டும் வேண்டாம். ஸ்லிப்பர்ஸ் ஏன் போடக்கூடாதுன்னா பயங்கரமாக ஸ்லிப் ஆகும்.
இறங்கலாமா? இங்கே தெரியுத பைசன்ஸ்லாம் இருக்காங்க. பைசன்ஸ் சொல்லுவோம், பைசன்ஸ்ன்பாங்களா இல்லை காட்டு மாடுன்பாங்களான்னு தெரியல கரெக்டாக. இந்த அங்கே இருக்குது. இதோ மேயுது ஆடு, எல்லா ஆடும் அங்கே தான் மேயுது லயனா. அதோட ஷெட்டு வந்து இங்கே இருக்குது. இதுதான் லேக்கு மன்னவனூர். இந்த மன்னவனூருன்ற இந்த லேக்குக்கு வாங்க, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு வரும்போதே நீங்கள் ஒரு வில்லேஜ் வரும். கொடைக்கானல் வர டூரிஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வரமாட்டாங்க. அதாவது இந்த வெளியில் இருக்கிற இந்த பேரிஜம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. மோயர் பாயிண்ட்டு, குணா கேவ் அந்த மாதிரி தான் பார்ப்பாங்க. டால்ஃபின் ஹவுஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். இந்த வாட்டி தான் நாங்களும் வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது. இந்த டூர் தான் சூப்பராக எங்களுக்கு இருக்குது. ஒரு வழியாக லேக் ரீச் ஆயாச்சு. அங்கே ஆடு மேயுது. நார்மல் இல்லை, இந்த உள்ளெல்லாம் எடுக்கிற மாதிரி உள்ள ஆடு. வியூ சூப்பராக இருக்குது இங்கேருந்து. என்னப்பா அப்பா என்ன?
ரெண்டு.
பயங்கர நேரவாக இருக்கு ரோடு. குட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஒன்று போகுது. கிளம்பியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் மன்னவனூர் தான். நெக்ஸ்ட் மன்னவனூர் போகிறோம். பூம்பாறை கிட்ட தான் பபிள் கேம்பிங் இருக்குது. நிறைய ஆக்டிவிட்டிஸ் அதில் உங்களுக்கு இன்க்ளூட் ஆகும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது ட்ரை பண்ணி அதையும் வீடியோ போடுறேன். ஃபுல்லாக விழுகுதுல்ல.
வாங்க, நீங்க கூப்பிட்டா எங்க வேணாலும் வர ரெடி நாங்க.
அதான் bubble camping, Poombarai view bubble camping. ஃபுல்லாக அங்கே ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்குது விஷால். ஃபுல்லாக ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுருக்காங்க.
இன்னும் ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கு.
இங்கேயும் ஸ்டெப்பு, அங்கேயும் ஸ்டெப்பு. விஷால், இப்போ இதுதான் பூம்பாறையா? அப்பா பேசிகிட்டு இருக்காங்க.
சொல்கிறோம், அவங்க கேட்கலன்னா அவ்வளோ. அது இறைவனை சேர்ந்தது, அது நம்மளுக்கு.
விழுந்துறாங்க விழுந்துறாங்க.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல்லேருந்து கரெக்டாக 19 கிலோமீட்டர்.
கீழே இறங்கியாச்சு அதுக்குள்ள.
சூப்பராக இருக்குல்லப்பா வியூ பாயிண்ட்டு. அது பூம்பாறை, ஃபுல்லாக பூம்பாறை வில்லேஜ். இதெல்லாம் டிஎஸ்எஸ் தானேப்பா.
ம், ஷோல்டர் பேக் போட்டுக்கோ.
போங்கப்பா. இப்போ சூப்பராக ஒரு இடத்த காட்ட போகிறேன். அதனால தான் பார்த்துட்டே நடக்கிறேன் பாருங்க.
ம் ம் கார் காரு.
குட்ட மனிதர்கள் வாழ்ந்த இடம். இப்போ வந்து நம்மள மாதிரி இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சார், பின் டு, அதாவது பின் டு பிளான் வரைக்கும் வெஜிடேபிள் இந்த ஊர்லேருந்து ஃபாரின் வரைக்கும் போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு ரொம்ப ஃபேமஸ் ஆனது. இந்த பூம்பாறை வில்லேஜ் வியூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா சிவலப்பேரி பாண்டி படம் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் நடித்த படம், அந்த உண்மையான ஸ்டோரி இங்கே நடந்த ஊர் இந்த ஊர். அதுக்கப்புறம் வந்து நம்மள ஆட்கள்லாம் வந்துட்டாங்க. ஸோ அவங்க கட்டின வீடுகள்லாம் இன்னும் இருக்குது. அதாவது சின்ன குள்ளமான வீடுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வீடுகள்லாம் இன்னும் அந்த பழைய காலத்து ஆள் இன்னும் வந்து இருந்துகிட்டே இருக்காங்க. இருந்துட்டு இருந்தால் வாழடி வாழை அவங்க அதை டெவலப் பண்ண வச்சுருக்காங்க. இங்கேருந்து நீங்கள் கீழே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செகண்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வச்சுக்க செல்ஃபோன், கேஷ், கேமரா, செல்ஃபோன் வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. போகிற இடத்துல கூட்டம்.
ஏரியல் மிஸ்டர் கிட்ட வந்துருச்சு. ஏதாவது தெரியுதா கீழே? இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு, சூப்பராக இருக்குல்ல வியூ. பூம்பாறை போகிற வழி இது. பூம்பாறை அப்புறம் மன்னவனூர் கவர் பண்ண போகலாம். இந்த ட்ராவலிங் தான் இங்கே நிறைய பார்க்கலாம் நீங்கள்.
ஃபுல்லாக மிஸ்ட்டு. மிஸ்ட்டு இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. காட் செக்ஷன்ல இதுதான் பியூட்டி. சூப்பராக இருக்குல்ல? காது பயங்கரமாக அடைக்குது. பயங்கர நேரம். விழுந்தா என்ன ஆகும்?
எந்த இடம் தான் தெரியல. சும்மா வெயிட் பண்ணுறது. சூப்பராக இருக்கு.
நம்ம ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபர் கூப்பிடுங்க. உபயம் உபயம் உபயம்.
க்யூட்டாக இருக்குப்பா, ஒரே மாதிரி இருக்கும். விஷாலம் ஃப்ரெண்ட்ஸு போல் எல்லாரும் அங்கே உட்காந்துருக்காங்க.
3000 ரூபா நமக்கு ரூம் வாடகை, 4 பேர் சேர்ந்து ஒரு நாள் தானே. ரெண்டாவது நாள் 10 மணிக்கு வச்சு
அப்படியா?
உள்ளே வந்தாச்சு. இந்த டயத்தோட நீங்கள் ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் வந்தால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த டயத்தோட ஃப்ளவர் ஃபெஸ்டிவல் வந்தால். போன வாட்டி நம்ம கொடைக்கானல் வந்தப்போ ஃப்ளவர் ஃபெஸ்டிவலில் தான் வந்திருப்போம். இந்த வீடியோ பார்க்கலன்னா கமெண்ட் பாக்ஸில் தரேன், பார்த்துக்கோங்க. பிரையண்ட் பார்க் வந்துட்டோம்.
யூடியூப்ல போட்டாங்க.
பயங்கரமாக டிராஃபிக்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இது போன வீடியோ கண்டினியூஷன். இப்போ வந்து நம்ம பிரையன் பார்க்குக்கு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு லேக்லேருந்து. அடுத்து வந்து பிரையன் பூங்கா இல்லை கோகோஸ் வாக் தான் போவோம். லஞ்சுக்கு அப்புறம் தான் போவோம். உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
வந்து வேணா செல்ஃபி எடுத்து.
ముఖమిదో రక్షించి ఎత్తుకొమ్మ శిరస్సు ఎత్తుకొనరి. జయమంగళ శుభమంగళం. ముత్యాల హారతులు ముగితలు మేమే తారే, ముద్దు కృష్ణుడు రామస్వామి ముగితా సీతమ్మ గుమి. జయ జయ లక్ష్మీదేవి రావమ్మ, చంద్రుడు చెల్లెలు రావమ్మ, నీలాల హారతులు నెలతలు మేమే తారే, నీలవర్ణుడు కృష్ణస్వామి లలిత రుక్మిణి సత్యభామ. వజ్రాల వరలక్ష్మి அம்மனுடைய மகிமை உள்ளது. மங்களமாக மகிழ்ந்து பாட சிங்கார கணபதியே ஜெயமாக வந்தனக்கு தங்காமல் சரஸ்வதி சகாயம் வேண்டும். ஜெயமங்களா சுபமங்களா. கைலாசம் தன்னிலே காட்சியுடனே கருணா கடாட்சம் என்னும் பரமேஸ்வரர் அவருடைய இல்லத்தில் ஆனந்தமாகவே அன்புடனே பார்வதி அவதாரமானாள். ஜெயமங்களா சுபமங்களா. உதயஸ்தானம் நெற்றியிலே குங்குமம் தரித்து பக்தியாய் சுத்த வஸ்திரங்கள் தரித்து உன்னை நான் பூஜை பண்ணி இஷ்டவரம் நீ தந்து கஷ்டமெல்லாம் போக்கி கருணை செய்வாய்.
உதயஸ்தானம் பண்ணி
ஜெயமங்களா சுபமங்களா. பேரியோடு மத்தளம் பெரியதொரு நாதஸ்வரம் கொம்பு தாளங்கள் ஜனங்கள் பூத நல்ல பாக்கியம் என்று சொல்லி நாடெல்லாம் புகழவே சொன்னாளே சாருமதி சுபகதைகளை. ஜெயமங்களா சுபமங்களம். ஸ்ராவண மாசத்தில் பௌர்ணமிக்குள்ளாக சுக்கிரவாரம் தன்னில் ஸ்திரீகளெல்லாம் உன்னை நான் பூஜை பண்ணி இஷ்டவரம் நீ தந்து கஷ்டமெல்லாம் போக்கி கருணை செய்வாய். ஜெயமங்களா சுபமங்களா. மாமியார் மாமனார் மாதா பிதாக்களுக்கு குரு பூஜை பண்ணுவள் கோபமில்லை. பர்த்தாவை பூஜை பண்ணி பழுதேதும் வாராமல் பாக்யவதி சொப்பனத்தில் வந்து சொல்வாள். ஜெயமங்களா சுபமங்களா. சொல்லவே வரலட்சுமி சோகமெல்லாம் போக்கி மெல்லியவள் விழிகளில் மறைந்து நிற்க நல்ல பாக்கியம் என்று சொல்லி நாடெல்லாம் புகழவே சொன்னாளே சாருமதி சுபகதைகளை. ஜெயமங்களா சுபமங்களா. ஜெயமங்களம் நித்ய சுபமங்களம். மங்களவேணியே சிங்கார ராணியே வையகமெல்லாம் புகழ வந்த தாயே, எங்கும் இருப்பாளே ஈரேழு லோகத்துக்கும் எங்களையும் ரட்சிக்க வந்த தாயே. జయమంగళం నిత్య శుభమంగళం. ఏమమ్మ గాంధిమతి నా మీద దయలేక ఇంత పరాముఖం యాలనమ్మ.